அன்பிற்கினியவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, ஆங்காங்கே அமர்ந்திருக்கும் அன்பர்களே, நண்பர்களே, இந்த ஒலி வாங்கியின் வழியாக என் குரலை உங்கள் செவிக்குள் உள்வாங்கி இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யாரோ யாரோ என்று கோவிலுக்கு வெளியே அமர்ந்திருந்து இந்த என் முகத்தை பார்க்க துடிப்பவர்களே, உங்கள் அனைவருக்கும் புனித லொயோலா இஞ்ஞாசியாரின் நவநாள் திருவிழா வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நம்ம எல்லாம் யதார்த்தமாக பேசுவோம், அப்போ தான் பதார்த்தமாக இருக்கும். நாம் சிந்தித்த கருத்துக்களையும் சேமித்த கருத்துக்களையும் மற்றவர்களோடு பகிர வேண்டும். சேமித்த கருத்துக்கள் சிந்திக்க தூண்ட வேண்டும், சிந்தித்த கருத்துக்கள் சேமிக்க தூண்ட வேண்டும். அதனால் நம்ம எல்லாரும் என்ன செய்வோம்னா கொஞ்சம் யதார்த்தமாக பேசுவோம். நாம் ஒரு இடத்தில் உரையாற்றும் பொழுது புரிந்து கொண்டு பேச வேண்டும், புரியும்படி பேச வேண்டும், பொருத்தமாக பேச வேண்டும். இந்த சொல்லாடல்களை மாற்றிவிட்டு நான் இப்போ எப்படி தெரியுமா சொல்றது? கேட்கும்படி சொல்ல வேண்டும், கேட்பவர்களுக்கு சொல்ல வேண்டும், கேளாத செய்தியை சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணி தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். பாருங்கள், இது ஆடி மாதம், நல்ல காற்று நம்மளை வருடுகின்றது. சித்திரை சீரும், வைகாசி வாய் திறக்கும், ஆடி ஆடும், ஆடி அதிரும், ஆவணிதான் அமரும். ஆவணி மாதம்தான் அமைதியாக இருப்பாங்க. எப்போ ஆவணி வர்றது, நான் எப்போ பிரசங்கத்தை தொடங்குறது? அதனால் நான் இப்பயே சொல்ல ஆரம்பித்து விடுகிறேன். கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான், கூத்தாடிக்காரன் கிழக்கே பார்ப்பான். கூலிக்காரன் ஏன் மேற்கே பார்க்கிறான் அப்படின்னம்னா, அந்த காலத்தில் கடிகாரம் கிடையாது, அதாவது மணிக்கூடு கிடையாது. அதனால் எப்படா சூரியன் மறையும் என்று அவன் மேற்கே பார்ப்பான். கூத்தாடிக்காரன் கிழக்கே பார்ப்பான். கூத்துக்களை காண்பித்து விட்டு எப்போது சூரியன் உதிக்கும் என்று அவன் கிழக்கே பார்ப்பான். கூலிக்காரன் மேற்கே பார்ப்பான், கூத்தாடிக்காரன் கிழக்கே பார்ப்பான். நீங்கள் எல்லாரும் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, நான் அந்த கடிகாரத்தை பார்க்குறேன், ஒரு பக்கமும் கடிகாரத்தை காணோம். அதாவது லூக்காஸ் நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டுலேருந்து நம்ம வாசிக்கிறோம். அவர் வந்து எசாயாவின் ஏட்டுச்சுருளை வாசித்து முடித்தவுடனே ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்வார். ஏவலர் யார் தெரியுமா? இந்த பீடச் சிறுவர்கள் தான். அவர் அமரும் பொழுது அனைவருடைய கண்களும் அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்தன. எதற்கு தெரியுமா? ரெண்டு காரணம். அவர் வாசித்தது எபிரேய மொழி, மக்கள் பேசி கொண்டிருந்தது அரமைக்கு மொழி. அதனால் அவர் என்ன வாசித்தார்னு புரியலை. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பேச்சில் படைப்பாற்றல் இருந்தது. அதனால் அடுத்து என்ன சொல்ல போறாரு என்ன சொல்ல போறாருன்னு ரொம்ப ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள்.
இப்போ அதையே நான் இங்கே வந்து உங்களுக்கு சொல்லணும்னா, இங்கே வாசித்ததெல்லாம் நல்லா புரிஞ்சிச்சு. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுது. உங்களுக்கு பிரசங்கம் தேவையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் உங்கள்கிட்ட இருந்து என்ன பதில் வரும்? அதெல்லாம் சரிதான் சாமி, நீங்கள் சீக்கிரமாக முடிங்க, எங்களுக்கு வயிறு பசிக்குது அப்படின்னு சொல்கிற உங்கள் வாய்ஸ் தான் எனக்கு கேட்குது. பாருங்கள், இந்த வாசகத்தை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா என்ன தெரியுமா? உண்பது நாழி, உடுப்பது இரண்டு, உறைவிடம் ஒன்று. அதாவது ஒரு மனிதனுக்கு தேவை என்னவென்றால் மூன்று நேர உணவு, இரண்டு உடை, மேலாடை கீழாடை, பிறகு வந்து படுப்பதற்கு ஒரு இடம். அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் இது மூன்றும் தான் தேவை. ஆனால் இந்த மூன்றிலேயே மிக அத்தியாவசியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உணவு. அதனால தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், இருப்பவர்கள் இல்லாதவர்களோடு பகிர வேண்டும் என்று கூறி அந்த சிறுவனிடமிருந்து வாங்கி மற்றவர்களுக்கு பழுகி பெருகி எல்லாரையும் வயிறு நிறைய சாப்பிட வைத்து அனுப்புகின்றார். அப்ப பகிரும்போது நாம் நிறைவு பெறுகிறோம், பதுக்கும்போது நாம் குறைவு பெறுகிறோம். இன்றைக்கு பகிரா குறையா பற்றாக்குறையா என்றால் பகிரா குறைதான். அதற்கு காரணம் இருப்பவர்களுக்கெல்லாம் யானை பசி, இன்னும் சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் என்று. ஆகவே அவர்கள் கொடுப்பதில்லை. ஆனால் இந்த நல்ல நாளில் பாருங்கள், இன்றைக்கு நமக்கு திருப்பலிக்கு பிறகு அன்னதானம் வழங்கப்படும். அனைவரும் வயிறார உண்டு அன்று எவ்வாறு ஆண்டவரிடமிருந்து விட்டு சென்றார்களோ அதே போல நீங்களும் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நான் சொல்கிற கருத்துக்களையும் கேட்டுக்கொள்ளுங்கள். இவ்வளவு போதும் இந்த வாசகத்தை பற்றி சொன்னது. அதனால் யாரும் பசியோடு போகக்கூடாது. இன்றைக்கு தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் இல்லம் மக்கள் மன்றாடும் செபவீடு, வாருங்கள் என் இல்லத்திற்கு. அப்படின்னா நம்ம எல்லாரையுமே செபிப்பதற்காக அழைக்கப்படுகின்றார்கள். அப்படின்னா இறை தேடுவதோடு இறையையும் தேட வேண்டும். உச்சரிப்பில் தான் தமிழ் மொழி, எழுத்து வடிவத்தில் அல்ல. அப்போ நம்ம எல்லாரும் இறை தேடுகிறோம். ஒரு நாள் முழுவதும் உழைச்சி சாப்பிட்றதுக்கு உணவுக்காக உழைக்கின்றோம். ஆனால் எவ்வளவு நேரம் இறையை தேடுகின்றோம், கடவுளை எவ்வளவு நேரம் தேடுகின்றோம் அப்படின்றதான் இன்றைக்கு ஒரு கேள்வி. மூன்றே மூன்று கேள்விகள் தான். நாம் எங்கு ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், யாருக்காக ஜெபிக்க வேண்டும், இந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கொள்வோம். ஆசிரியர் கேட்கின்றார், மனிதனுக்கும் மாட்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்கிறார். ஒரு பையன் சொல்றான், மனிதன் சோறு சாப்பிடுவான், மாடு புல்லு சாப்பிடும் அப்படின்றான். இன்னொரு பையன் சொல்கிறான், மனிதன் வாயுள்ள ஜீவன், மாடு வாயில்லா ஜீவன் அப்படின்றான். அதுக்கு தான் இவ்வளோ பெரிய வாய் இருக்குதே, நல்லா முக்குளிச்சு தவிடெல்லாம் புண்ணாக்கெல்லாம் எடுத்து சாப்பிடுமே அப்படின்றாரு இன்னொருத்தர். ஆனால் இதற்கு பதில் சாக்ரடீஸ் என்ற தத்துவ ஞானி என்ன சொல்கிறார் என்றால், மாடு தன்னை மட்டும் மட்டுமே கவலைப்படும், தன்னை பற்றி மட்டுமே கவலைப்படும். ஆனால் மனிதன் மற்றவனை பற்றியும் கரிசனை கொள்வார், கவலைப்படுவார், அவர்களுக்கும் வேண்டுமே என்று நினைப்பார். அதுதான் இந்த ஜெபம். மாடு ஏன் வாயில்லா ஜெபம் என்றால் அது கடவுளை போற்றுவதற்கோ புகழ்வதற்கோ திறன் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு கடவுளை போற்றவும் புகழவும் படைத்ததெல்லாம் படைத்தாய், மனு மனு மனுவுக்காக மனிதனை படைத்தாய், தன்னை வணங்க, தன்னை வணங்க மட்டுமல்ல தன்னை வழங்கவும் படைத்தாய். ஆக அவர் மற்றவரை பற்றி கவலைப்படுவார். எனவே மனிதன் மாட்டிலிருந்து வேறுபடுகிறான் என்ற ஒரு அழகான செய்தியை கொடுக்கிறார்கள். ஆம், அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, நாம் அனைவரும் நமக்காகவும் ஜெபிக்க வேண்டும், மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். நாம் எங்கு ஜெபிக்க வேண்டும்? சீக்கிரமா பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். முதல்ல உங்க மனசெல்லாம் தயார் பண்ணியாச்சு, இப்போ பாயிண்ட்டுக்கு சீக்கிரம் வந்துடணும். முதல்ல என்ன தெரியுமா, எங்கு ஜெபிக்க வேண்டும்? உள்ளம் ஒரு கோவில், ஊனுடல் ஓர் ஆலயம், கள்ளப்புலன் அனைத்தும் காணாமணி விளக்கே அப்படின்னு திருமூலர் பாடுகின்றார். உள்ளம் ஒரு கோவில், ஊனுடல் ஓர் ஆலயம். கோவில் எங்கு ஜெபிக்க வேண்டும்? கோவிலுக்கு போய் ஜெபிக்க வேண்டும். சிலர் கேட்பாங்க, நீங்க கோவிலுக்கு போனீங்களா அல்லது கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கோ என்றால் அரசன், வில் என்றால் அந்த கட்டடக்கலையை குறிக்கும். அப்ப கோவிலுக்கு செல்பவர்கள் அனைவரும் என்ன செய்கிறார்கள்? அந்த கட்டடக்கலையை ரசித்துவிட்டு வருகின்றார்கள். ஆனால் கோயிலுக்கு செல்பவர்கள் கோ என்றால் அரசன் அல்லது கடவுள் ஆண்டவர், இல் என்றால் உள்ளே வாழ்பவர். அப்ப கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கே சென்று தரிசனம் பெற்று வணங்கி ஆராதித்து விட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி தம்முடைய மன்றாட்டுக்களை எல்லாம் அர்ப்பணித்து விட்டு வெளியே வருவார்கள். அப்ப நம்ம தஞ்சாவூர் கோவிலுக்கு சென்று வருபவர்கள் எல்லோரும் கோவிலுக்கு செல்கிறார்கள், அந்த கட்டடக்கலையை ரசிக்க செல்லுகிறார்கள். ஆனால் வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு செல்பவர்கள் எல்லோரும் அங்கே தங்களுடைய வணக்கம் மரியாதையும் செலுத்தி வருகின்றார்கள். இப்போ இப்போ இங்கே வந்திருக்கிறவர்கள் அனைவரும் வெளியிலே செல்லும் பொழுது நீங்கள் கோவிலுக்கு சென்றீர்களா அல்லது கோயிலுக்கு சென்றீர்களா என்பதை நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். பாருங்க, உள்ளம் ஒரு கோவில், ஊனுடல் ஓர் ஆலயம். ஆ என்றால் உயிர், லயம் என்றால் ஒடுங்குதல். உயிர்கள் ஒடுங்கும் இடம்தான் ஆலயம். அப்ப இது மடாலயம், வித்யாலயம், தேவாலயம். மடாலயம் என்றால் அந்த காலத்துல மடாதிபதிகள் தங்களுடைய ஆசாபாசங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி இறைவனுக்கு வழிபாடு செய்யும் இடம்தான் மடாலயம். அடுத்தது வித்யாலயம். பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் நாம் பார்க்கின்ற நூலகம். அங்கே அமைதியாக இருந்து எண்ண அலைகளை கட்டுப்படுத்தி ஒரு புத்தகத்தை வாசிப்பார்கள். அப்போதான் அது புரியும். அதே போல இந்த சாதாரண தேவாலயம் என்றால் சாதாரண மக்கள் ஒன்று கூடி தங்களுடைய ஆச பாசங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி உணர்வுகளை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி இறைவனுக்கு வழிபாடு செல்லும் இடம்தான், செய்யும் இடம்தான் இந்த தேவாலயம். அப்ப இது ஒரு தேவாலயம். நமக்கு எத்தனையோ வேலைகள் இருந்தன, எல்லாவற்றையும் நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இப்போது நாம் நமது புனிதர்களின் புனிதையின் புனிதரின் வழியாக ஆண்டவருக்கு வணக்கமும் மரியாதையும் வாழ்த்தும் ஆராதனையும் செய்ய செலுத்த வந்திருக்கின்றோம். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக நாம் எங்கு ஜெபிக்க வேண்டும்? ஆலயத்திற்கு வர வேண்டும் அப்படின்றதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட பதில். ரெண்டு, எப்படி ஜெபிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு ஒன்பது வாசல், மனதுக்கு எண்பது வாசல், எல்லாம் ஒன்று கூடும் ஆலய வாசல் இல்லையா? இந்த ஒன்பது வாசல்களில் ரெண்டு வாசல்களுக்கு மட்டும் கதவு இல்லை. மூச்சு இல்லையில் பேச்சு இல்லை. அதே போல காதுகளுக்கும் கதவு இல்லை. ஏனென்றால் நல்ல செய்திகள் எப்போது வேண்டுமானாலும் வரும். அதனால கடவுள் வந்து ரெண்டையும் திறந்தே வைத்திருக்கின்றார். அப்ப ஒன்று கூடும் ஆலய வாசல். இந்த கண், காது, இந்த ஐம்புலன்கள் அனைத்துமே நம்ம கட்டிடத்தில் பார்க்கக்கூடிய ஜன்னல்கள், வாயில்கள், கதவுகள். அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் ஆறில் வாசிக்கிறோம். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் உள்ளறைக்குள் சென்று கதவை பூட்டி எல்லாம் தாளிட்டு பிறகு ஜெபம் செய்யுங்கள். மறைவாய் உள்ளதை மறைவாயுள்ள தந்தையை நோக்கி ஜெபியுங்கள், மறைவாயுள்ள தந்தையும் உங்களுக்கு பிரதிபலன் அளிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இப்போ நம்ம எல்லாரும் திறந்த வெளியில் ஜெபம் செய்கின்றோம். அப்போ அவர் குறிப்பிட்ட அந்த உள்ளறை என்னவென்றால் இந்த வீடு, இந்த கோவிலில் இருக்கின்ற அந்த புலன்கள் தான். புலன்களை நாம் கட்டுப்படுத்தி ஜெபிக்க வேண்டும். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றால் முதலில் நம் புலன்களை அடக்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி. பயிற்சி செய்ய வேண்டும், அதற்கு முயற்சி செய்ய வேண்டும், அதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அதனால தான் பாருங்க, இரவில் பதினொன்று லூக்காஸ் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரத்தில் ஒருவர் போய் என்ன செய்வார்? தன் நண்பனிடம் போய் அப்பம் கேட்க போவார். எப்போ போறாரு? நள்ளிரவில் சென்று கேட்பார். அவர் என்ன போய் போய் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என் நண்பன் என் வீட்டை தேடி வந்திருக்கிறான், எனக்கு கொடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, தயவு செய்து எழுந்து உன்னிடமிருந்து ஏதாவது கொடு அப்படின்னு கேட்பார். அவர் ஏன் நள்ளிரவில் பயணம் செய்ய வேண்டும் என்றால், பகலில் வெயில் அதிகமாக இருந்ததால் அவர் நடைப்பயணத்தை சாயந்தரம் தொடங்கி மாலை நேரம் தொடங்கி இவர் வீடு வர்ற வரைக்கும் நள்ளிரவு ஆகிவிட்டது. அப்போ அவருடைய கதவை அவர் தட்டுகிறார், இவர் போய் இன்னொருத்தர் நண்பருடைய கதவை தட்டுகிறார். அவர் சொல்லிட்டார், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு, கதவெல்லாம் பூட்டியாச்சு, பிள்ளைகள்லாம் தூங்கியாச்சு, உனக்கு எதுவும் கிடையாது என்றார். அப்புறம் வந்து அவர் தட்டி கொண்டே இருந்தவுடனே இவர் என்ன தெரியுமா உணர்கின்றார்? என் நண்பனின் நண்பன் எனக்கும் நண்பன் என்பதை உணர்ந்து, இங்கே மூன்று பேர் இருக்கிறாங்க. நள்ளிரவில் பயணம் செய்து வந்தவர் கதவை தட்டுகிறார், ரெண்டாவது நண்பர், இவர் போய் இன்னொருடைய கதவை தட்டுகிறார். அப்ப அவருடைய அந்த உணர்வை தூண்டி எழுப்பும் வரை தட்டி கொண்டே இருந்தார். என் நண்பனின் நண்பன் எனக்கும் நண்பன் என்று அவர் உணர்ந்து, இவருடைய தொல்லையின் பொருட்டாவது நான் உதவி செய்வேன் என்று அவர் உதவி செய்கின்றார். அந்த உவமை அப்படியே முடிகின்றது. அதற்கு எதற்காக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவரை நாம் தட்டி கொண்டே இருக்க வேண்டும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு தரும் செய்தி. ஆக நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும்? இப்படி தொடர்ச்சியாக ஜெபிக்க வேண்டும். பாருங்க, இந்த டெல்லி சூப்பர் மார்க்கெட்ல ஒரு ஃபாதர் நல்ல டால் உயரமா இருந்திருக்கிறார்.
அவருக்கு தலையில் ஒன்றும் இல்லை. தலையில் ஒன்றும் இல்லைன்னா மூளை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, முடி இல்லை, வழுக்கத்தலை. அவர் போயிட்டு இருந்த பொழுது ஒரு சின்ன பையன் என்னடான்னா, சார் சீப்பு சார் சீப்பு சார்னே பின்னாடி ஓடி இருக்கிறான். அவர் என்னடா அது நம்ம தலையில் ஒன்றும் இல்லை, வேணடா நம்மள்ட்ட வந்து சீப்பு இவன் கேலி பண்ணுறான் அப்படின்னு நினச்சிட்டு இவர் போயிட்டே இருக்கிறாரு. மறுபடியும் சீப்பு சார் சீப்பு சார்னாரு. அவர் குனிஞ்சு சொன்னார், ஏதாவது இருக்கான்னு பார்த்தியா அப்படின்னாரு. என் தலையே வழுக்கத்தலை, இந்த சீப்பை வாங்கி நான் என்ன சொல்ல செய்கிறதுன்னு கேட்குறார். உடனே அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போங்கன்றான். சாமியாருக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்கிறதுக்கு அவனுக்கு தெரியுமா என்ன? அதெல்லாம் விளக்கம் சொல்ல முடியாது, அதெல்லாம் எனக்கு யாரெல்லாம் போகிறார். மறுபடியும் சீப்பு சார் சீப்பு சார்னு பின்னாடியே ஓடனான். கடைசியில் அவர் தொல்லை தாங்க முடியாமல் எவ்வளோ சீப்பு அப்படின்னா அஞ்சு ரூபாய்னா, அஞ்சு ரூபாய்க்கெலாம் யாரா வாங்குறது, ஏற்கனவே எனக்கு தலையும் இல்லை பணமும் இல்லை அப்படின்னு. சரி ரெண்டு ரூபாய்க்கு கொடுப்பியான்னு கேட்டவொடனே கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாப்புல வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து அதை டேபிளில் வச்சுட்டு பார்த்துட்டு இவரே தன்னை நகைத்து சிரிக்கின்றார். ஐயோ கடவுளே, முடி இல்லைன்னு தெரிஞ்சோம், பொண்டாட்டி பிள்ளை இல்லைன்னு தெரிஞ்சோம், இவன் விட்டபாடா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்போ தான் அவர் எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, எப்படி சோதோம் கொமோராவை காப்பாற்ற ஆபிரகாம் கடவுளிடம் மன்றாடினார். ஐம்பது பேர் நீதிமான்கள் இருந்தால் விட்டுருவீங்களா ஆண்டவரே? நாற்பத்தஞ்சு பேர், நாற்பது பேர் அப்படி என்று பயிற்சி, முயற்சி, தொடர்ச்சி வெற்றியை அந்த சிறுவனுக்கு கொடுத்தது போல நமக்கும் கடவுள் கொடுப்பார் என்பதுதான் உண்மையான செய்தியாக இருக்கட்டும். அடுத்தபடியாக மூன்றாவது, யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால் அதற்கும் கடவுள் இந்த கரங்களை கொடுத்திருக்கிறார். நமக்கு பத்து விரல்கள். இந்த கட்டை விரல் சொல்லுகின்றது நம் அருகில் இருப்பவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று. இந்த ஆள்காட்டி விரல் என்ன சொல்லுகிறது என்றால் உங்கள் குற்றங்களை சுட்டி காட்டுபவர்களுக்காக ஜெபியுங்கள், மன்னியுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த பெருவிரல் இந்த சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கின்ற திருத்தந்தை, பங்கு தந்தையர்கள், ஆயர்கள், இன்னும் நம் ஊர் தலைவர்கள், நமக்கு உதவி செய்கின்ற பெரிய ஆட்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. அடுத்தது இந்த மோதிர விரல். மோதிர விரல்னா பலவீனமான விரல். அதை மட்டும் தனியாலாம் நீங்கள் நிறுத்தி பார்க்க முடியாது, வேணா வீட்டில் போய் சோதனை செய்து பாருங்கள். அப்போ அந்த மோதிர விரல் வந்து ஏழைகளுக்காகவும் பலவீனர்களுக்காகவும் வறுமையில் உள்ளவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த மோதிர விரல் உணர்த்துகிறது. எல்லாரும் எதுக்கு தெரியுமா மோதிரம் இங்கே போடுறாங்க? இந்த விரலுக்கும் இந்த இதயத்திற்கும் ஒரு நரம்பு போகின்றது. அப்போ இந்த மோதிரத்தை திருமணத்தில் அணிவதன் வழியாக என் அன்பே நான் உன்னை அன்பு செய்கிறேன், உன் இதயத்தில் இனிமேல் நான் தான் இருப்பேன் அப்படின்றதுக்கு தான். அந்த காலத்தில் மருந்து கலக்கும்போது என்ன செய்வாங்கன்னா இப்படி தான் கலக்குவாங்க. அது நஞ்சா மருந்தா என்பதை காட்டி கொடுத்து விடும். அதனால் இதில் தான் கலக்குவாங்க. அப்போ இது ஒரு பலவீனமான விரல். இந்த பலவீனமான விரலுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? மோதிரத்தை போட்டு பணக்காரனாக்கி வச்சிருக்கிறோம், அவ்வளோதான். அடுத்தது கடைசியில் உள்ள விரல் என்ன தெரியுமோ? இந்த சமுதாயத்தில் இருக்கின்ற சிறுவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ யாருக்காக, எப்படி ஜெ எங்கு ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும், யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை இறைவன் கற்றுக் கொடுக்கின்றார். இன்றைய இன்றைய நம்முடைய வாசகத்தை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுக்கலை. ஆனால் நம்முடைய தலைப்பின் அடிப்படையில் பேசும் பொழுது, வாருங்கள் ஆண்டவரின் இல்லத்திற்கு சென்று ஜெபிப்போம். ஆக நாம் ஜெபிக்க வேண்டும். இறை தேடுவ இறை தேடுவதோடு இறையையும் தேட வேண்டும் என்பதை நாம் ஒரு நல்ல செய்தியாக உள்வாங்கிக் கொண்டு ஜெபிக்க வேண்டும். அன்பர்களே, நண்பர்களே, அன்பான மக்கள், அருமையான கொயர். அதனால் இந்த பிரசங்கமும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் ரொம்ப முயற்சி செஞ்சேன். அதனால் பாருங்கள், நீங்கள் ஆர்வமோடு இருக்கிறீர்கள். ஒரு நாள் நான் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு பையன் ஓடி வந்தான். என்னடா ஆச்சுன்னா, நாய் கடிச்சிருச்சு அப்படின்னா. நாய் கடிச்சிட்டா ஆஸ்பத்திரிக்கு போப்பா அப்படின்னு. அங்கே எதுக்கு போகணும் அப்படின்னா, அங்கே போய் ஊசி போட்டுக்க ராஜா அப்படின்னு. ஐயோ, அது நாய் கடிச்சதை விட பயங்கரமாக இல்லை வலிக்கும் அப்படின்னு போக மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் கடைசியில் பார்த்தா நான் சொன்னேன், அறிவுரை சொல்ல ஆரம்பித்தேன். நீ நாயாக நீ வந்து ஊசி போட்டுக்கொள்ளவில்லை என்றால் நாயாக மாறி பலரையும் கடிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பொழுது அவன் ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கிட்டு இருந்தான். என்னடா எழுதுற கொண்டாடா அப்படின்னா, நான் நாயாக மாறினேன் என்றால் யாரெல்லாம் கடிக்கலாம்னு லிஸ்ட்டு போடுறேன் அப்படின்னா. கொண்டாடா அந்த லிஸ்ட்டை பார்க்கலாம்னு மொதல் பேர் என் பேர் தான் இருந்துச்சு. ஏன் தெரியுமா? ஏழை முக்கால் எட்டு மணி ஆச்சு, இப்படி இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசாமல் நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா நீ மனப்பாடம் பண்ணதெல்லாம் வந்து ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்களா கிடைச்சோம் அப்படி நீங்கள் சொல்கிறது போல் எனக்கு இருக்கிறது. இந்த ஒரு யதார்த்தமான மனநிலையோடு நாம் என்ன செல்வோம்? கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுப்போம், மனிதர்களுக்குரியதை மனது மனிதர்களுக்கு கொடுப்போம். கடவுளுக்கு உரியது என்னவென்றால் அவரிடம் நாம் பரிந்து பேச கேட்க வேண்டும், நம் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் விண்ணப்பங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும், நன்றி உணர்வோடு வர வேண்டும் என்பதும், மற்றவர்களுக்கு நம்மிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டும், பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு பகிர்தலை செய்தியை செய்தியாக நமக்கு தருகின்றார். எனவே வாசகங்களையும் இன்றைய தலைப்பையும் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் பொழுது, இருப்பவர்கள் அதிகம் இருப்பவர்கள் அதிகம் கொடுப்பார்கள், குறைவாக இருப்பவர்கள் குறைவாக கொடுப்பார்கள், எதுவுமே இல்லாதவர்கள் தன்னை கொடுப்பார்கள், தன் உடன் இருப்பை கொடுப்பார்கள் என்ற ஒரு சிந்தனையோடு ஆண்டவர் தன்னிடம் கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை. எனவே அவர் நற்கருணையை ஏற்படுத்தி நம் அண்மையில் இருக்கிறார், அன்பாயிருக்கிறார், அன்னமாயிருக்கிறார், நம் உடன் இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை உள்வாங்கி உடனிருக்கும் இறைவனை நாம் ஒவ்வொரு நாளும் ஆராதிக்க, வணங்க, போற்ற, வாழ்த்த ஆலயம் தேடி வருவோம். ஆமென்.